Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு விஷயத்தை பத்தி நிச்சயமா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். காரணம், நிறைய பேர் வந்து தமிழகத்துல இந்த விஷயத்தை பத்தி டச் பண்றதுக்கே யோசிக்கிறாங்க. தயக்கமா, பயமா, குழப்பமா, இல்லை விஷயமே தெரியலையா, இல்லை தெரிந்தும் அப்படியே கடந்து போகணும்னு நினைக்கிறாங்களா, நம்மளுக்கும் ஒன்றும் புரியல. நேற்று வந்து seeman பத்தி ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருந்தோம். அதாவது தமிழக அரசியலே இப்போ திமுகவா சீமானா அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சீமானும் சும்மா இல்லை, லேசுப்பட்டவரா இல்லை, அடிச்சு இறங்குறாரு, உள்ள பூந்து அடிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திமுகவுடைய அடி வேரையே வந்து அவர் தொடர்றாரு. periyar அப்படின்னு சித்தாந்த ரீதியாக அடிக்கிறாரு. அதுவும் தமிழ் இனமா இல்லை தமிழ் இனத்தை திட்டிய பெரியாரா அப்படின்ற அளவுக்கு அந்த விவாதத்தை திசை திருப்புகிறார் seeman அப்படின்றதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். பட் seeman அவர்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஏன் தொடரல அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. எஸ், இந்நேரத்துக்கு உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். திருப்பரங்குன்றம் மலை, நிறைய பேர் இப்ப திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னே சொல்றது இல்லை, சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலை அப்படின்றாங்க. சிக்கந்தர் மலை விவகாரம் அப்படின்றது வேற, சிக்கந்தர் மலையை பத்தி நான் பேசுறேன் அப்படின்றது சொல்றது வேற. ஸோ அதனால நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். சிக்கந்தர் மலை விவகாரமாக மாறிவிட்ட ஒரிஜினலான அக்மார்க் திருப்பரங்குன்றம் மலையை பற்றி ஏன் seeman பேசவில்லை அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு எழுகிறது. seeman அவர்கள் எதற்கு இதை பேசணும்? ஏன்னா நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்கும்போது இதுக்கு அவர் குரல் கொடுத்தாரா, அதுக்கு இவர் குரல் கொடுத்தாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அண்ட் குறிப்பாக ஒரு அரசியல்வாதி ஆகிவிட்டதால் மட்டுமே எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணுன்றது அவசியமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆஹ் இது என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா, நாட்டு மக்களுக்கெல்லாம் வந்து வீதியில இறங்கி போராடுற அளவுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கும் ஆஹ் சில பேர் வந்து கேட்கலாம். சி இதுல ஆக்சுவலா என்ன ஒரு பிரச்சனைனா, ஏன் குறிப்பாக சீமானிடமிருந்து இதற்கான எதிர்வினை வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்னா, திமுக கிட்ட இருந்து இது கேட்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து அஃபிஷியலாகவே கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து எங்களுடைய கட்சி கொள்கை அப்படின்ற அளவுக்கு அவங்க சுத்தின்னு இருக்காங்க. அண்ட் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் விதவிதமான விளக்கங்கள் கொடுத்தாலும் ஒரு காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூல திமுக இந்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசக்கூடிய கட்சி அப்படின்றது தான் ஒரு காமன் மேனோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கிறது. அது உண்மையா பொய்யான டிபேட்லாம் விடலாம். சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் கடவுள் முருகன் தன்னுடைய முப்பாட்டன் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. அதாவது கடவுள் முருகன் அப்படின்னு கூட சொல்லாம அவர்களுடைய வழித்தோன்றல்கால் தான் நாம நம்மளுடைய தமிழ் இனத்திற்கான முப்பாட்டனே முருகன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்ற ஆராய்ச்சிகள் இருக்கலாம். சிலது நம்பிக்கை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை அறிவியல் பூர்வமாக கூட இருக்கலாம், இல்லை seeman வந்து வழக்கம் போல கட்டுக்கதையை சொல்றதா கூட வச்சுக்கலாம். ஆனா முருகன் என்னுடைய முப்பாட்டன் அப்படின்ற ஒரு கிளைம் அவர் எடுக்கும்போது அந்த முருகனுக்காகவும் போராட வேண்டியது ஒரு தார்மீக கடமையாகத்தான் seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்குறேன். என்னப்பா மற்ற கட்சியெல்லாம் அமைதியா இருக்கிறாங்க, seeman மட்டும்தான் போராடணுமா அப்படின்னா, எஸ், நிச்சயமாக சீமானும் போராட வேண்டும். ஒவ்வொரு தமிழக கட்சியும் ஒவ்வொரு தமிழனும் அதற்காக போராடணும்னு சொல்றேன். ஏன்னா இப்படி நம்ம சொன்ன உடனே நம்ம ஏதோ இஸ்லாம் மார்க்கத்துக்கே நம்ம எதிரானவங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுது. அது நிச்சயமாக கிடையாது. மத நல்லிணக்கம் அப்படின்றது தமிழகத்தோட அடிப்படை குணங்கள். இந்த திராவிட கட்சிகள்லாம் வரத்துக்கு முன்னாடியே மத நல்லிணக்கம் அப்படின்றது தமிழனோட ஒரு அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இந்த இடத்துல பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா இப்போ அந்த ஊர் எம்பியா இருக்கக்கூடிய அந்த ஊர்ல ராமநாதபுரம் எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி அவர்கள் சிக்கந்தர் மலை அப்படின்னு அதை வந்து பேரிட்டு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா திருப்பரங்குன்றம் அப்படின்றது தமிழகத்தில் முருகனுக்கான முதல் படை வீடாக இருக்கிறது. இது வந்து சரியா தவறா அப்படின்ற டிபேட்குள்ள கூட நம்மளும் போக வேணாம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்க்குற நிறைய பேர் ஆகட்டும், பேசுற நம்மளுக்காகட்டும், இது பேசலாமா வேணாமா அப்படின்ற குழப்பங்களும் நிறைய இருக்கிறது. ஆனால் ஒரு முருகனுடைய முதல் படை வீட்டையே அதை பற்றி பேசலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பம் வர அளவுக்கு நம்ம ஆயிட்டுமா அப்படின்றதும் அதிர்ச்சியாக நம்மளுக்கு ஒன்று இருக்கிறது. பாஜக மட்டும்தான் இப்போதைக்கு போராடுகிறது. பாஜக அப்படின்னு வந்த உடனே அது ஒரு இந்து மத அடையாளத்துக்குள்ள சொல்லிடுறாங்க. நான் பாஜக அப்படின்னாலே இந்து மக்களுக்காக மட்டும்தான் பேசக்கூடிய ஒரு கட்சி, குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் எதிரான கட்சி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்முடைய தமிழ் கடவுள் முருகனுக்காக இவங்கெல்லாம் பிராண்ட் பண்ற சோகால்டு வடநாட்டு கட்சி மட்டும்தான் இப்போது பேசுகிறது. கந்த சஷ்டி கவசம் பற்றி ஒருத்தர் வந்து பேசினாரு, ரொம்ப அவதூறாக அசிங்கமாக வந்து பேசினாரு. அதற்கு எல்லாரும் எதிர்வினை வந்து ஆற்றினாங்க. குறிப்பாக பாஜகவுடைய அப்போதைய மாநில தலைவராக இருந்த எல் முருகன் அவர்கள் கையில் வேலை தூக்கி வேல் யாத்திரை அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒன்று கொண்டு போனார். அது வந்து மிகப்பெரிய ரீச் இருந்துச்சுன்றதான் உண்மை. காரணம், கடவுள் மறுப்பு கொள்கையில் ஊறிப்போன திமுகவுடைய அப்போதைய தலைவராக இருந்த இப்போதும் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே கையில் வேல் ஏந்த வேண்டிய அளவுக்கு அதனுடைய வீரியம் இருந்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். எல் முருகன் வேல் தூக்கிட்டாரே அப்படின்றதுக்காக ஸ்டாலின் தூக்கிட்டாரானா நிச்சயமாக ஆமா. வேல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்து, தமிழ் கடவுள்ன்ற ஒரு விஷயத்தை வச்சு, முருகர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்து இது அரசியலாக்கப்பட்டால் அது நிச்சயமாக திமுகவுக்கு ஆபத்தாக முடியும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. அதனால்தான் கையில் வேல் ஏந்தும் நிலைக்கு ஸ்டாலின் அவர்கள் தள்ளப்பட்டார் அப்படின்னு நான் பார்க்குறேன். அண்ட் குறிப்பாக அதற்கு பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கந்தசஷ்டி கவசத்துக்கு வந்து அந்த கொச்சையாக விளக்கம் கொடுத்ததுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் கூட கடவுள் நிந்தனைகள் இனிமேல் கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாரிதாஸ் அவர்கள் பேசினாங்க, நிறைய பேர் வந்து பேசினாங்க. இப்பொழுது மீண்டும் முருகன் மீது ஒரு சர்ச்சை, முருகனுடைய இடத்திற்கே உத்தரவாதம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஆயிடுது. நிறைய பேர் நம்ம வந்து பார்க்குறோம், ராமர் கோயிலோட இந்த விஷயத்தை கம்பேர் பண்றாங்க. ஹா, உங்களுடைய நிலத்தை இப்போ உங்களுடைய கோவிலை வந்து ஒருத்தர் மசூதின்னு சொல்லும்போது உங்களுக்கு எரியுது, இந்த மாதிரி தானே மசூதி இருக்கிற இடத்துல ராமர் கோயில்னு சொல்லும்போது அவங்களுக்கு எரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சில பதிவுகள் எல்லாம் பார்க்க முடியுது. இதுவும் ஒரு புரிதலற்ற தன்மை அப்படின்னு தான் பார்க்குறோம். சி மசூதி வந்து இடிக்கப்படுவது அப்படின்றது ஒரு தவறான விஷயமாவே பார்க்கலாம். ஆனால் பாபர் மசூதி இந்த வழக்கு நடந்த பெரும்பாலான டைம்ல வந்து ஒரு வழிபாட்டுக்கு இல்லாத ஒரு இடமாகத்தான் இருந்தது, புதர் மண்டி கிடந்தது அப்படின்றத உண்மை. ஒருவேளை தீர்ப்பு இப்போ அயோத்தியா தீர்ப்பு வந்த பிறகு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி அந்த இடத்தை இடித்து விட்டு புதிய கோயில் கட்டியிருக்கணும். ஸோ அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு மசூதியும் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். அண்ட் தீர்ப்பு அப்படின்றது வந்து சும்மா நாங்களும் நீங்களும் வந்து இந்த யூடியூப் வீடியோஸை பார்த்து எழுதுகிற தீர்ப்பு கிடையாது. பல்லாயிரம் பக்கங்களின் ஆவணங்களை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் தலைகீழாக புரட்டி படித்து ஐந்து டிஃப்ரெண்ட் ஜட்ஜஸ், வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்களும் அதில் வந்து இருந்தாங்க. இத்தனை ஆண்டு கால கேஸையும் வாதங்களையும் பதிவாதங்களையும் சாட்சியங்களையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆதாரப்பூர்வமாக டாக்குமெண்ட், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமும் பார்த்துட்டு தான் அவங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சும்மா நான் யூடியூப் வீடியோ பார்த்தாலாம் அவங்க தீர்ப்பு கொடுக்கல. ஸோ ராமர் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துக்காக இருக்கலாம், இல்லை கடவுளுக்காக இருக்கலாம், மனிதருக்காக இருக்கலாம், ஒரு கோவில் அங்கே இருந்தது, அது ஹிந்து அம்சங்களுடன் இருந்தது, அதன் மீது இவங்க வந்து பண்ணியிருக்காங்க, மசூதியை கட்டியிருக்காங்க அப்படின்றதுக்காக அந்த தீர்ப்பு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட இது ராமர் கோயிலுக்கு எதிர்வினையாற்ற மாதிரி எல்லாம் கிடையாது. ராமர் கோயிலுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இங்கே நடக்குதோ அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு பயம் வருது. அதாவது இப்போ வந்து இது சிக்கந்தர் மலை அப்படின்றாங்க, ஸ்ரீகந்தர் மலை அப்படின்னு கூட சொல்லாமல் அது சிக்கந்தர் மலை அப்படின்னு மாறிடுச்சு. திருப்பரங்குன்றன்ற பேரே மறந்து இனிமேல் வர காலங்கள்லாம் எல்லா டிபேட்ஸ்லையும் டைட்டிலில் யூடியூப் தமிழ்ல எல்லாம் சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது சிக்கந்தர் மலைன்னே எஸ்டாப்ளிஷ் ஆகிடும். நிறைய ஊரில் நான் எங் எங்கள் ஹொசூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி இருக்கும், அது பேரே தர்கா ஏரின்ட்டு. உண்மையிலே அந்த ஏரியோட ஒரிஜினல் பேரே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அது வந்து ச சந்திரசூடேஸ்வரர் ஏரி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கோயில் ஒரு முத்துமாரியம்மன் கோவில் இருக்கும், அதுவே பேர் தர்கா கோயில் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த பேர் மாற்றம் அடைவது அப்படின்றது வந்து தவறு கிடையாது. வழக்கு பேச்சு வழக்கில் வந்து நிறைய மாறலாம். அதால் அதை சித்தாந்த ரீதியாக சிந்தனை ரீதியாக நம்ம மூளைக்குள்ள திணிக்கிறது அப்படின்றது வேற. இப்போ சிக்கந்தர் மலை அப்படின்றது நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் சொல்லணும் அப்படின்றத அழுத்தி கூறுகிறேன். ஆனால் நம்முடைய கேள்வி அரசியல் ரீதியாக நம்ம கேள்வி எழுப்புவதால், அந்த விவகாரத்துக்குள்ள டீப்பாக போகாம அரசியல் ரீதியாக கேள்வி கேட்பதால் பாஜக மட்டும்தான் இதை பற்றி பேச வேண்டுமா? ஒவ்வொரு தமிழக கட்சிக்கும் இதன் உரிமை கிடையாதா? மத நல்ல நல்லிணக்கம் அப்படின்ற பேர்ல இன்னொரு மதத்தை புண்படுத்துவதுதான் மத நல்லிணக்கமா அப்படின்ற கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. சில பேரெல்லாம் ட்விட்டர்ல கேட்குறாங்க, இதே ஒரு மசூதி பக்கத்துல போயிட்டு நான் பன்றி இறைச்சி சாப்பிட்டேன்னா அது கரெக்டா இருக்குமா, முஸ்லீம்களோட மனசு நோகாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம அந்த மாதிரியும் கேட்க விரும்பல. நம்ம சொல்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு கோவில் அப்படின்ற இடத்துல இறைச்சின்னு சாப்பிடும்போது இப்போ கோழி இறைச்சியாக இருக்குது, ஆட்டு இறைச்சியாக இருக்கலாம், நாளைக்கு மாட்டு இறைச்சியும் என்னுடைய உணவு பழக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இறைச்சி அப்படின்றது வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்குறேன். கோயிலில் இந்து பக்தர்களின் மனதும் புண்படுத்தப்படக்கூடாது, முஸ்லீம் பக்தர்களின் மனதும் புண்படுத்தப்படக்கூடாது. அது வந்து முஸ்லீம் இடமா இல்லையா அப்படின்றது ஒரு தனி விவாதமாக இருக்கட்டும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பார்க்கும்போது அங்கு வர பக்தர்களின் மனது புண்படாதா புண்படாதவாறு இரண்டு சமூகங்களும் நடந்து கொள்ள வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இன்றைய அரசியல் கேள்வியில் சீமான் தமிழ் கடவுள் முருகன் என்னுடைய முப்பாட்டன் என்று தமிழுக்காக பேசக்கூடிய சீமான், குறிஞ்சி நிலத்தின், குறிஞ்சி என்றாலே மலை, மலையும் மலை சார்ந்த இடங்களின் நிலத்தின் தலைவனான முருகன் அவர்கள் குன்றிருக்குமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அந்த நேரத்துல திருப்பரங்குன்றம் ஒரு குன்றே வந்து முருகர் பெயரில் இல்லை, ஒரு முஸ்லீம் குன்று அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல சமண படுகைகள் இருந்த இடத்துல வந்து பச்சை கலர் பெயிண்ட் ஊற்றிருக்காங்க. இந்த மாதிரி பலவிதமான சர்ச்சைகள் இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் இன்னும் பெரியாரை மட்டுமே பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை மறைப்பதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் தான் இந்த periyar இஷ்யூ, திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அந்த மாதிரி விதவிதமான புதிய புதிய பிரச்சனைகளை திமுக அரசே மறைமுகமாக தூண்டிவிட்டு கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறதோ அப்படின்ற ஒரு அரசியல் பார்வையும் இருக்கிறது. அது அத்தனையும் உங்களிடம் நான் கொடுத்து விட்டேன். உங்களுடைய கருத்து என்ன? இது நடக்கிறது வந்து ஒரு சரியான திசையில போகுதா இல்லை தவறான திசையில போகுதா? இன்னும் அரசியல் கட்சிகள் வீரியமாக இதற்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.